எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் Jeni. Welcome to Jeni's world. இன்னைக்கு நம்ம ரம்ஜான் ஸ்பெஷல் நோன்பு கஞ்சி எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம் வாங்க.
நோன்பு கஞ்சி எப்படி வைக்கலான்னு பார்க்கலாம். நோன்பு கஞ்சி செய்கிறதுக்கு நான் குக்கரில் 5 டேபிள் ஸ்பூன் கடலெண்ணெய் எடுத்துக்கிறேன். அது கூட 2 டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கிறேன். சின்ன துண்டு பட்டை சேர்த்துக்கலாம். 5 கிராம்பு, 3 ஏலக்காய், 25 சின்ன வெங்காயத்தை நான் நறுக்கி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். வெங்காயம் கிளாஸியாகிற டைமில் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். பச்சை வாசனை போகிறதுக்கு நல்லா நீங்கள் வதக்கி விட்டுருங்க. 2 தக்காளியை பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன், அதை இதில் சேர்த்துக்கிறேன். 9 பச்சை மிளகாய் சேர்த்துக்கிறேன். ஒரு கை போல் நறுக்கி வச்சுருக்கிற புதினா இலையை சேர்த்துக்கிறேன். எல்லாமே எண்ணெயில் நல்லா வதங்கட்டும். மட்டன் கீமா 100 கிராம் இதில் நான் சேர்த்துக்கிறேன். மட்டன் தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். 1 டீஸ்பூன் வத்தல் பொடி சேர்த்துக்கலாம். 1/4 டீஸ்பூன் மஞ்சள். நல்ல எண்ணெயிலே இதை வதக்கிக்கலாம். 1 கப் பச்சரிசியும் அரை கப் பாசி பருப்பையும் நான் அரை மணி நேரம் ஊற வச்சுருக்கேன். இந்த தண்ணியை நம்ம இப்போ இருத்துட்டு அரிசியையும் பருப்பையும் நம்ம சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி நமக்கு நல்லா வதங்கின உடனே நம்ம 1க்கு 6 பங்கு தண்ணி சேர்க்க போகிறோம். இது நோன்பு கஞ்சிங்கிறதுனால கொஞ்சம் நமக்கு வாட்டரியாக தான் இருக்கும். 1 கப் பச்சரிசி எடுத்துருக்கிறேன், அதுக்கு 6 கப் தண்ணியும் அரை கப் பாசிப்பருப்புக்கு 6 அரை கப் தண்ணியும் சேர்த்துக்கலாம். தண்ணி கொதிக்க ஆரம்பிக்கிற நேரத்தில் நம்ம அரிசியும் பருப்பையும் சேர்த்துக்கிறோம். அரிசிக்கும் பருப்புக்கும் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். அரிசி போட்ட பிறகு நல்லா ஒரு கிளறு கிளறி விடுங்க. குக்கரை நம்ம மூடிட்டு 20 நிமிஷம் அப்படியே வேக விட்டுறலாம். 20 மினிட்ஸ் ஆயிடுச்சு. நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணுறேன். இப்போ நம்ம குக்கரை திறக்கலாம். நம்முடைய நோன்பு கஞ்சி ரெடி ஆயிடுச்சு. இதை நல்லா ஒரு கிளறு கிளறி விடுங்க. ஒரு துண்டு தேங்காவை நான் அரைச்சி வச்சுருக்கேன், அதை இதில் சேர்த்துக்கிறேன். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. நம்முடைய நோன்பு கஞ்சி ரெடி ஆயிடுச்சு.
இப்போ நம்ம நோன்பு கஞ்சி எப்படி செய்யலான்னு பார்த்தோம். இந்த நோன்பு கஞ்சி நம்ம பருப்பு போட்டு செய்கிறதுனால ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். அதே நேரத்தில் ரொம்ப ஹெல்த்தியான ரொம்ப ஹெவியான டிஷ் இது. ரொம்பவே ஈஸியாக இதை நம்ம செஞ்சிடலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. வணக்கம்.